குழு ஏதோ ஒன்றை ஏற்கனவே வரைந்து விட்டாள்.
ஆம், எனக்கு குக்கீஸ் வேணும் என்று முடிவு செய்தேன்.
பெரியப்பா தயார். சகோதரிமியா எப்போதும் போல். ஆனால் சமையல்காரர் நிச்சயமாக மிக உயர்ந்த தரத்தை காண்பிக்கப் போகிறார். நான் ஏற்கனவே எங்கு தொடங்குவது என்று அறிவேன். முதலில் இந்த சுவையான மெல்லிய மாவை விரிக்க வேண்டும். ஐபிஓ மிகவும் சரியான வடிவமும் தடிமனும். தற்போது தேவையான வடிவங்களை கட் செய்ய வேண்டியது மட்டுமே உள்ளது. குழந்தை கிலோய் விரும்பிய குக்கி வடிவம் நான் செய்ய உள்ளேன். முடிந்தது. மாதிரிகளை திருப்பி அடுக்கி வைக்கலாம். இப்போது சாமான்களை பேக்கிங் பேனில் எச்சரிக்கையுடன் நிதானமாக அமைக்கவும். இப்போது அதை அவனுக்கு எடுத்துச் சென்று சமைக்கலாம். அடுப்பின் வெப்பநிலையை எச்சரிக்கையாக கண்காணிக்கவும். குக்கிகள் சமைந்துவிடும். இப்போது அவை தயார். உங்களின் கவனத்திற்கு சுவையான குக்கிகள். அப்போது எதை செய்தாய்? ஓ, நான் மாவை சமமான பாகங்களில் பிரித்து விட்டேன். நான் ஸ்கிட்டில்ஸில் கூகீஸ்களை தயாரிக்க விரும்புகிறேன். ஓ, நன்றி தாத்தா. நாம் தாயில் இனிப்புகள் சேர்க்கிறோம். ஆஹா, இப்போது இது அழகாக நிறமெய்தி இருக்கிறது. அற்புதம். இப்போது எல்லா மாவையும் கலந்து அதனை உருட்ட முடியும். அப்படித்தான். ஓ, இது கடினம். ஆனால் இப்போது ஒரு வட்டமான வடிவம் தேவை. ஓ இல்லை, ஓ நான் சிக்கி போயிட்டேன். நன்றி. ஆமாம், அனைத்து தேவையற்ற மாவையும் நாம் அகற்று மேலும் சில இனிப்பு சேர்க்கலாம். அதை எடுத்துச் சுடும் அடுப்பில் சமைக்கவும்.
ஓ ஓ ஆப்ஸ்.
இதை சரி செய்ய முடியும் என்று நம்புகிறேன். நான் ஏற்கனவே என் இஞ்சி ரொட்டி வீட்டை கூட்டி அமைக்கத் தொடங்கிவிட்டேன். சில விவரங்கள் இங்கே மற்றும் அங்கே. கிரீம் எப்போதும் அதிகமாக இருக்காது. இங்கு மர்ஷ்மெல்லோஸ் போதுமானதில்லை என்று நான் அறிவேன். ஆனால் இது அலங்காரத்திற்கு சிறந்தது ஆகும். ஆஹா, அதை பாருங்கள். சரியானது. இப்போது நாங்கள் அனைத்திற்கும் பொடி பார்க்கும் சீனியை தூவுகிறோம். அது பனி போல தோன்ற வேண்டும். மற்றும் இஞ்சி ரொட்டி மனிதனை வைக்கவும். சிறந்தது. ஓ, நான் இன்னும் ஒன்றை கண்டுபிடித்தேன். சமீபத்தில் நான் விண்ணோடத்தின் புதிய வரைபடங்களை வரையினேன். ஆனால் வடிவமைப்பு செய்ய நேரமில்லை. எனக்கு இது ஒரு சிறந்த வாய்ப்பு என்று நினைக்கிறேன். ஹம், சரி. இப்போது எல்லாம் கணக்கிடப்பட்டபடி சரியாக இருக்க வேண்டும். இப்போது பிஸ்கட் சுடுவோம். என்னால் அவற்றை பயன்படுத்தி வேறு மாதிரியான பொருளை உருவாக்க வராமல் தடுத்திருந்தால். ஒரு விண்ணுக்கு ஏற்ற முறையை அமைப்போம். மேலும் சில விவரங்களை சேர்ப்போம். அருமை. முழுவதையும் சாக்லேட் சர்பூவால் மேலே ஊற்று. ஆமாம், அது அருமையாக தெரிகிறது. இப்போது உலகளாவிய பாதுகாப்பின் ஒரு தருணம். சரி, தயார். எதற்கும் கவலைப்படாதீர்கள். இது உங்களை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை என்றால் நான் மிகவும் நச்சு செய்யப்பட்ட இனிப்புகளுடன் பணியாற்றப் போகிறேன். அதனால் நீங்கள் மிகுந்த கவனத்தை காக்க வேண்டும். ஓ, எனது விருப்பமான நச்சு புளிப்பு கேயாண்டிகள். என் பசியில் தக்க அளவு இல்லை. எனக்கு இதற்கு மிகுந்த நடிப்பு உண்டு. எல்லாம் புளிக்கும். என் பேரனான குளோவிக்கு அதுவும் பிடிக்கும் என நம்புகிறேன். எனது சாக்லேட் புளிப்பு ராக்கெட் தயாராகியுள்ளது.
ஓ my.
வாவ், எவ்வளவு குளிர்! நான் எல்லாற்றையும் முயற்சிக்க விரும்புகிறேன். ஆனால் நான் இந்த கலக்கிய ராக்கெட்டுடன் தொடங்குகிறேன். இது எவ்வளவு நகைப்புக்குரியது பாருங்கள். ஊ, மார்மலேட் மற்றும் சாக்லேட். ஹூம், புளித்த பாக். சரி, தொடருங்கள். இது என்ன? ஆஃப்.
ஆப்பாண்டி.
அக்கா, அது அதுபோல் வேலை செய்யாது. ஆனால் சமையல்காரர் என்ன தயாரித்துள்ளார்? ஓ, என் வரைபடத்தில் இருந்தது போல ஒரு குக்கி. ஹூம், அஞ்சு வீசிட்ட கோழி ரொம்ப சுவையாக இருக்கிறது. இப்போது வீட்டை பத்திரமாக சாப்பிடுவோம். ம், எவ்வளவு சுவையாக இருக்கிறது. சமைப்பவரின் சிறிய மனிதரை உள்ளடக்கிய வீடு வென்றது. ஆமாம், வெற்றி என் பக்கம்தான். நான் சிறந்தவனாக இருப்பேன் என்று எனக்கு தெரியும்.
மக்களே, குழந்தை வரைகையை காட்டுகிறது.
ட்ரம் ரோல். எனக்கு பாஸ்தா வேண்டும்.
சமையல்காரர் துவங்க ஆவலுடன் உள்ளார். தாத்தா கருவிகளை எடுத்தார். அக்கா தயாராக இருக்கிறார். அப்போ அதை துவங்கலாம்.
ஆஹா, பாஸ்தாவை ஒரு கிண்ணத்தில் ஊற்றுதல் அவசியம். தண்ணீரை ஊற்றிக்கொண்டே சிறிது சீஸ் பொடியை சேர்க்கவும். ஆம், கொஞ்சம் மட்டுமே. ஆனால் நாங்கள் இன்னும் சேர்ப்போம். இச்சீஸுடன் எல்லாமே சாத்தியம். இது மிகவும் ருசியானது. நான் இதை துருவி நூடுல்ஸில் வைக்கிறேன். சீஸையும் பாஸ்தாவையும் மைக்ரோவேவுக்குள் அனுப்புகிறோம். இப்போதெல்லாம் உருகிய சீஸை பார்க்கவும் ருசிக்கவும் வேண்டும். சரியானது. அடி, எவ்வளவு சுவையா மணக்குது. நான் தயாரா இருக்கேன். பாட்டி, உங்களுக்கு கேள் தயார் பண்ணி. ஏய்.
ஆம், இது ஓர் அதீதமாக பொறுப்பான யோசனை. சரி, இப்போது என்னுடைய ஒவ்வொரு பெட்டியிலும் ஸ்கிட்டில்ஸை கொதிக்க விடுவோம். பிறகு குழாயை உள்ளே வைத்து சுண்ணாம்பு திரவத்தை பாட்டிலிருந்து அவையில் கலக்குவோம். அருமை! அதை குளிர்விக்கவும். அற்புதம்! ஸ்கிட்டில்ஸின் சுவையுடன் ஸ்பெகட்டி செய்ய ஒரு வழியை கண்டுபிடித்தேன். இப்போது எல்லாவற்றையும் ஒரு தட்டில் வைக்கிறேன். ஒரு புளிப்பு கந்தலை வைத்து ஜாம் சேர்க்க. சரியாக இருக்கிறது. நான் தயார். மியா தயார். நீங்கள் சமையல்காரரா?
சரி, நான் உடனே தொடங்குகிறேன். பரிசோதனை பாஸ்தாவோட குழந்தை கண்டிப்பாக பசிக்காக தங்கிவிடும். நான் என் வாழ்க்கையில் சிறந்த பாஸ்தா செய்ய வேண்டும். கோஸ்கரி மீது கொதிக்கும் நீரை கொட்டி சமைக்கவும்.
சிறப்பு. முட்டைக்கோஸ் அதன் நிறத்தை கொடுத்ததால் அது இனி தேவையில்லை. ஸ்பெகட்டியை உள்ளே முக்கி சமைத்து தட்டில் போடு. புல் இலைகள், எலுமிச்சை மற்றும் சிறிதளவு சீஸ் வைத்து அலங்கரிக்கவும். மிகச் சிறப்பு. க்ளோய்க்கு பரிமாறலாம்.
போகலாம்.
வாவ், இங்கே பல சுவையான உணவுகள் இருக்கின்றன. நான் இந்த பாஸ்தாவிலிருந்து தொடங்க விரும்புகிறேன். இது எனது பிடித்த சீசுடன் உள்ளது. ஓ, எவ்வளவு சீசியானது! பாருங்கள், இது எப்படி நீண்டு கேண்டிருக்கும். ஆம், மிகவும் சுவையாக உள்ளது. மியா, நீ சுரா, இது என்ன? எலுமிச்சை.
நான் இதை பாஸ்தாவில் பிழிவது போல் தோன்றுகிறது. வாவ், எவ்வளவு அழகாக இருக்கிறது. வாவ், அதை உடனே சுவைக்கணும். ஹம், இது முட்டைக்கோஸ் ருசியாக இருக்கிறது. எவ்வளவு கடுமையானது. ஓ, இதன் என்ன? எவ்வளவு அசாதாரணம். ஹம், இல்லை, அது படுக்கசமானது. இது மிகவும் இனிப்பாக இருக்கிறது.
மியா, நீ வெற்றி பெற்றாய். முதல் வெற்றிக்காக வாழ்த்துக்கள். நாம் முன்னேறுகிறோம். பாட்டி, கவனமாக இரு. கிலோய் ஏதோ ஒன்றை நினைத்தாள்.
ஆம், நான் ஒரு காக்டெயில் விரும்புகிறேன்.
அப்போ நான் உன்னை எப்படி ஆச்சரியப்படுத்தலாம் என்று எனக்கு தெரியும்.
நானும் கூட.
இந்த இடத்தில் அதிர்ச்சி அளிக்கும் ஒரே நபர் நானே. உங்கள் இந்த குடிநீர்களை எப்படி செய்ய வேண்டும் என எனக்கு தெரியாது. ஆனால் வேதியியல் குறித்தேனா ஒரு விஷயம் புரிந்து கொள்கிறேன். எனவே இப்போது நான் என் பேத்திக்காக ஒரு குடிநீர் உருவாக்குவேன். ஒரு சிறிது எண்ணெயும் ஆஸ்பிரினையும் கரைப்பதில் சேருங்கள். ஆம், இங்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். என்னையே ஒரு மந்திரவாதியாக உணர்கிறேன். என் காக்டெயில் தயார். ஏ இன்சி கம்பி உள்ளே போடுங்கள். அதுதான்.
அப்படியா? என்னுடைய வரியாம். பானிக்கருப்பட்டியில் கண்ணாடியை மூழ்க வையுங்கள். பிறகு வண்ணமயமான தூவிடலில்.
ஓ.
அருமையானது. ஸ்ட்ராபெரி சிரப்பும் பனிக்கூழையும் உள்ளே சேர்க்கவும். ஹம், இது ரொம்ப சுவையாக இருக்குது மற்றும் குளிர்ந்துள்ளது. சரி, இப்போது நம்ம ஜூஸை ஊற்றணும். சரி, உண்மையில ஃபாண்டா. ஓரளவு புளிப்பு சாக்லேட் எப்பவும் நல்லா இருக்கும். ம், மற்றும் நிச்சயமாக புளிப்பு ஜாம். ஆஃப் இயேசு பெளமண்டி அது எப்படி அழகிகள் சேர்த்து பண்ண அதிக சிறப்பு. நன்றி தாத்தா. இப்போது உங்களுக்கு உயர்தர சமையல்களை காட்டுகிறேன். எனக்கு கொஞ்சம் பீட் ஜூஸ் வேண்டும். இதை வட்டு வடிவில் ஊற்றி ஃப்ரீசருக்கு அனுப்ப வேண்டும். அப்பா, நிறம் நன்றாக இருக்கிறது. சிறிது நேரம் உறைய விடுங்கள். நாம் இங்கே உட்கார்ந்து காத்திருக்கிறோம். தயாராகிவிட்டது. நான் அதை எடுத்துக்கொள்கிறேன். அடுத்தது மணமாக கங்கம்பட்டி தேவைப்படும். ஆனால் அதுவே அதன் மணத்தை நமக்கு அளிக்க வேண்டுமென்றால் வலு இரட்டிப்பு சேர்க்க வேண்டும். ஒரு காய்கறியை சேர்த்து சோடாவை ஊற்றி குச்சி மீது காய்கறிகளால் அனைத்து பொருட்களையும் அலங்கரிக்கவும். ஆஹா, இது மிகவும் அற்புதமாக இருக்கிறது. முடிந்தது. நான் தயாராக இருக்கிறேன். வா, என்ன அழகு! ஆகினும் இது கொஞ்சம் பயமாகவும் இருக்கிறது. இந்த காக்டெயில் குடித்த பிறகு ஒரு தவளையாக மாறிவிடுவேனா என்று நம்புகிறேன். ஓ, பயங்கரம், எள்ளலானது. தாத்தா, இங்க என்ன இருக்கு? ஏதோ ஒரு புல்வகை. ஊஹ், இவை இனிப்புகள் என்று நினைக்கிறேன். கம்மழு கிழங்கு. ஐயோ, இந்த காக்டெயில் சுவையாக இருக்கிறதா? சரி, அது நன்றாக இருக்கிறது. இதுவேன்னு இங்கே என்ன இருக்கு? ஓஹோ, இந்த காக்டெயில் மிகவும் பிரகாசமாக இருக்கிறது. நான் இதை இப்பொழுதுதான் சுவைக்க விரும்புகிறேன். ஓ, இது மிக நேர்மையாக சுவையாக இருக்கிறது. இன்னும் இந்த மிட்டாய்கள் மற்றும் லாலிபாப்கள் மிகவும் சுவையாக இருக்கின்றன. ஆஹா மியா, நீயே மீண்டும் ஜெய் செய்தாயே. என்ன, உண்மையிலேயே நான் மறுபடியும் வென்றேனா? ஹூரே!
அந்த சுற்றுக்கு குழந்தை க்ளூயால் என்ன வேண்டும்? உன் படைப்பை காட்டுங்கள்.
எனக்கு ஒரு சாலட் வேண்டும். எனக்கு தோன்றுகிறது அனைவரும் சரிபார்த்து உலகில் சிறந்த சுவையான சாலட்களை வழங்குவார்கள். தொடங்குவோம்.
ஒரு பிரகாசமான யோசனை என் மனதிற்கு தோன்றியது. இப்போ நாமே எங்கள் சாலட் வளர்ப்போம். எனக்கு தேவையானது விதைகள் மற்றும் சற்றே தண்ணீர் மட்டுமே. மிகவும் கடினமாக உள்ளது காத்திருப்பதுதான். சரி.
இனி என்ன செய்கிற தாத்தா?
ஓ, சிறப்பு. நானே பெரிய தோட்டக்காரர் இல்லையா? சரி, இப்போது சில பசுமையான லெட்டூசியை நறுக்கப் போகிறேன். சரியானது. அதை தட்டில் வைக்கலாம் மற்றும் சிறிது பாக்கெட் சேர்க்கலாம். ஒரு உண்மையான செனரியோ யான சலாட் உருவாக்க வேண்டும். எனவே நான் மிக விரும்பும் பீன்ஸ் சேர்க்கிறோம். இங்கே ஒரு எரிமலை இருக்கும். அதே சமயம் இங்கே சில டைனோசர்கள் இருப்பார்கள். ஆஹா, பாருங்களேன், என் அலுவல்கள் மற்றொரு நூற்றாண்டில் இருப்பது போல இருக்கிறது.
ஹூரே! இப்போது நான் தொடங்க முடியும். இப்போது நாம் சுவையான காய்கறிகளை அத்தடி ஒன்றுக்கு வெட்டுவோம். மேலும் கேரட்டை மறக்க மாட்டோம். ஆனால் நான் ஒரு சூப்பர் சுவையான காய்கறி அத்தடி செய்ய நினைத்துக் கொண்டு நடந்தேனோ என்று நீங்கள் நினைக்கவில்லை இல்லையா? நான் சாதாரணம் செய்யும் போல் ஒரு கைப்பிடி செய்ய விரும்புகிறேன். நான் ஒரு நாய் உணவுக்கு அத்தடி செய்ய விரும்புகிறேன். பார்க்கவும் எவ்வளவு அழகு!
நான் இங்கே மிகச் சிறந்தவனாவது நிச்சயம். அவகாடோவை கீறுங்கள். உள்ளே உள்ள குழியை ஒரு கரண்டியால் உருவகப்படுத்தி துண்டுகளாக வெட்டுவோம். ஆம், அடுத்து வெள்ளரிக்காயை கத்திக்கு கீழே வைப்போம். இது தனது உண்மையான கடமைக்கு உரிய செயலை நிறைவேற்றும். அது உண்டாகும். ஆகவே அனைத்து காய்கறிகளையும் தட்டில் வைத்து சிறிது பச்சை சாஸ் சேர்க்கிறோம். சொத்துச்சாறு மற்றும் கீரைகள் காயப்படுத்தாது. ஆஹா, அது அழகாக இருக்கும்.
ஆம், பார்க்கலாம் எல்லாம் எப்படி அருமையாக இருக்கிறது. இது ஒரு டைனோசரோ? ஆஹா, எவ்வளவு அழகானது. இதை சாப்பிட முடியாது, ஆனால் இதை சாப்பிட முடியும். ஹூம், பிரமிக்கில்லை. இங்க என்ன இருக்குது? வாவ், இந்த காது கொலுசுகளை வேண்டுகிறேன். மிகவும் அழகாக இருக்குது. இது காய்கறி போன்ற சுவையை கொண்டுள்ளது. ஆனால் அதை செய்யும் தோற்றமும் சூப்பர் போல உள்ளது. இங்கெல்லாம் அற்புதமாக பச்சைகளாக இருக்கிறது. ஹூம், வருவோம், முயல்வோம். அவகாடோ மற்றும் சில பச்சை சாஸ். அஃக், ரொம்ப நல்ல ருசியாக இல்லை. அருவருப்பு. என் சகோதரி ஜெயித்துள்ளார். ஹூரே! ஏ, மூன்றாவது முறை.
நான் பிறந்த நாள் கேக் வேண்டும் என்று முடிவு செய்துள்ளேன். எல்லோரும் உலகின் சிறந்த கேக் செய்ய தயாரா? ஜாக், நீ எல்லாத்தையும் சாப்பிட தயாரா? கேக் செய்ய வேண்டும். சாக்லேட் சாப்பிட வேண்டாம். வாங்க. சரி.
சரி, நான் என் பேத்தி எம்மாவுக்காக மிகச்சிறந்த சாக்லேட் கேக் செய்ய முடிவு செய்துள்ளேன். எனக்கு நினைக்கிறது கிட்காட் எப்போதும் மோசமாக இருக்காது. எம்மா என்னிடம் அவற்றை கேட்டுக்கொண்டே இருக்கிறாள் மற்றும் அவளது பிடித்த கேண்டியால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. இப்போது ஒரு ரிப்பன் கொண்டு எல்லாவற்றையும் சுற்றி மடக்க வேண்டும். தயார். ஷெப், உனக்கு எப்படி இருந்தது? ஓ பகவாஸ். இங்கே நான் உலகின் சிறந்த கேக் செய்வேன். நான் எல்லா கேக்குகளையும் ஒன்றின் மேல் ஒன்று வைத்தேன். அருமை. இப்போது நாம் கேக்கை பாதியாக வெட்டுவோம். ஆம், இப்படியே. இப்போது இதை திருப்புவோம். இப்போது வானவில் நிறங்கள், மேகங்கள் மற்றும் அழகான முகம் உருவாக்குவது மட்டுமே மீதமுள்ளது. இதோ, இது தயாராகிவிட்டது. யாரும் அசையாதீர்கள். எனக்கு மார்ஷ்மெல்லோ கோபுரம் உள்ளது. ஓஹ், இது விழுந்து விட்டது. ஆனால் நான் மீண்டும் தொடங்குவேன். உம், எவ்வளவு சுவையான கமலேபன். நான் இதை என் மார்ஷ்மெல்லோ கேக்கில் வைக்கப் போகிறேன். சிஸ்டர் விரும்பும் கமிஸ்கோவும் சேர்ப்போம். கடைசி தொடுதலாக கமி ஹார்ட். என் சகோதரிக்கு நான் அவளை மிகவும் நேசிக்கிறேன் என்பதை தெரிந்திருக்க வேண்டும். இதை சாப்பிட்டு பார்ப்போம். சிறப்பு. எல்லா கேக்கும் தயாராக இருக்கிறது. இப்போது இதை சுவைப்போம்.
வாவ், என்ன ஒரு சுவாரஸ்யமான கேக்.
இது மிகவும் சுவையாகவும் அழகாகவும் இருக்கிறது. விரைவில் சாப்பிட வேண்டும். இது மிகவும் சுவையாக இருக்கிறது. எனக்கு இது பிடிக்கும் மற்றும் நான் இதுக்கு ஒரு லட்சம் லைக்குகள் கொடுத்துள்ளேன். இது சாக்லேட் கேக் தானா? எப்போதும் விரைவில் முயற்சிக்க வேண்டும் மற்றும் என் பிடிச்ச கிட்காட் கூட இருக்கிறது. இதை சாப்பிடுவோம். குல்.
ஆனால் இங்கே என்ன இருக்கிறது? இது என் பிடித்த கமிஸ். வாவ், என்ன விஷயம்! மிகவும் அருமை. மற்றும் நான் வெற்றியாளராக ஷேபின் கேக்கை தேர்வு செய்கிறேன்.
ஷைப்பு வாழ்த்துக்கள். நாம் முன்னேறுகிறோமா? இப்போது எனக்கு ஷிப்ஸ் வேண்டும். நீங்கள் இதை செய்வீர்களா? எல்லோரும் தயாரா? அப்போ நாம் சமைக்க ஆரம்பிக்கலாம். பாட்டி, நீங்க எனக்கு உருளைக்கிழங்கு எப்படி தோல் சீவுவது மற்றும் சிப்ஸ் எப்படி செய்வதுன்னு காட்டுவீங்களா? ஆம், கண்டிப்பா மகனே. ஒரு பீலர் எடுத்து அதை சுத்தம் செய். இது எளிது. இப்போ கவனமாக உருளைக்கிழங்கை வட்டமாக நறுக்கி அதை சூடான எண்ணெயில் போடு. இப்போது இது குறுமுறுவென்று ஆகும் வரை வறுக்கவும். ஓ, நல்லது. இது எளிதானது. நான் உருளைக்கிழங்கை தோல் சீவி இப்போது அதை துண்டாக்குவேன். எனக்கு கத்தி தேவையில்லை, ஆனால் எண்ணெய் உதவும். இதை வறுக்கும் பாத்திரத்தில் வையுங்கள். நல்லது, உருளைக்கிழங்கு வைக்கப்பட்டது. ஓ இல்லை, எண்ணெய் தாக்குகிறது. நான் இவ்வளவு எளிதாக ஒழிய மாட்டேன். எண்ணெய் பாட்டி, நீ என்ன செய்கிறாய்? எல்லாம் சரியா? நில், மயங்காதே. இப்போது நான் உனக்கு சிப்ஸ் பற்றிய ஒரு மாஸ்டர் கிளாஸ் காட்டுவேன். எனக்கு இந்த ஆளு வேண்டாம், ஆனா எனக்கு நிச்சயமா டாட்டியா தேவைப்படும். டாட்டியாவை முக்கோணமாக வெட்டு. நான் சிப்ஸ் மட்டுமல்ல, நாசோஸ் செய்ய விரும்புகிறேன். அவை மிகவும் சுவையானவை. இப்போது வாணலியில் எண்ணெயோடு சேர்க்கவும்.
நாம் குவாகமோலி செய்ய வேண்டும். நமக்கு ஒரு பழுத்த மிருதுவான அவோகாடோ வேண்டும். அதை ஒரு மசித்தலால் மசிக்கவும். இப்போது அதில் தக்காளி சேர்க்கவும். தயார். இறுதிப்படி மீதமுள்ளது.
டைம். ஓ பாட்டி, நீங்க சரியா இருக்கீங்களா? ஓஃப், ஆரோக்கியமாக இருங்கள். நான் எங்கே இருந்தேன்? இது சரியாக உள்ளது மற்றும் எலுமிச்சை தயாராக உள்ளது. இது எப்படி வந்தது? ஓ, என் சிப்ஸ் எரிந்து விட்டன. எவ்வளவு பயங்கரமாக உள்ளது.
ஓ, கருப்பு புகை காரணமாக நான் அவற்றை பார்க்க முடியவில்லை. ஓ இல்லை, என் சிப்ஸ் நாசமாகிவிட்டன. அவை நிலக்கரி போல தோன்றுகின்றன. சரி, பார்ப்போம் நமக்கு இன்னும் என்ன இருக்கிறது. இதனால் வேலையாகலாம். ஓ, சுவைத்து பாருங்கள் பாபி.
எல்லாமே ருசியான மனம் வீசுகிறது. ஆனால் இதிலிருந்து இல்லை. சிப்ஸ் கருப்பாக இருக்கிறது ஏன்? இது இப்படிதான் இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அது என்ன? வாவ், ஒரு முழு சிப்ஸ் தட்டு. இந்த பகுதி எனக்கு போதும். மிகவும் சுவையானது. வாவ், நான் நிறுத்த முடியவில்லை. இதுவென்ன? ஷேப் ஒரு புதிய சமையல் மாஸ்டர் பீஸை தயாரித்துள்ளார். நான் இதை பார்க்க வேண்டும்.
இது எப்படியும் ரொம்ப ஆரோக்கியமாக தோன்றுகிறது. இல்லை, இது மோசமாக இருக்கிறது. பாட்டி வென்று விட்டார்.
எனக்கு கோகோ வேண்டும். நீங்கள் இதை செய்ய முடியுமா? இது சூப்பர் டூப்பர் எளிது. ஆம் ஆம், நாங்கள் செய்வோம். ஓகே, ஆம், இது மிகவும் எளிது. நான் சாஸ்பானில் கொஞ்சம் பால் ஊற்ற வேண்டும். கோகோ சேர்த்து அதை காய்ச்சி ஒரு நல்ல குவளைவில் எல்லாவற்றையும் ஊற்றிவிடுவோம். இதோ குவளை.
ஆ, சரி, ஆம். இதுல சேர்க்கலாம் கொஞ்சம் மேலும். ஆம், ஓ, மிகச்சிறந்த சுவை. நீ இதை முயற்சிக்க விரும்புறியா ஷெஃப்? இது ரொம்ப ரொம்ப நல்லது. நான் ரொம்ப ரொம்ப சிறந்த கோகோ செய்ய முடியும். எனக்கு வெறும் கோகோ மட்டும் இருக்காது, கோகோவின் முழு குண்டு இருக்கும்.
அதை செய்ய சாக்லேட்டை உருக்கவும், அதை வட்டமாக ஊற்றவும் மற்றும் உள்ளே மார்ஷ்மெல்லோ மற்றும் கோகோவை சேர்த்து நல்லா கலக்கவும். அருமை.
இப்போது இதை கண்ணாடியில வைக்கிறேன் மற்றும் பால் ஊற்றுவேன்.
மற்றும் நான் உலகின் மிக சுவையான கோகோவை தயாரிப்பேன். ஓ, எனக்கு பால் திறக்க வேண்டும். ஓ, நான் முழுவதும் பாலால் மூடப்பட்டுள்ளேன். எவ்வளவு மோசம். சரி, நான் என்னை சுத்தம் செய்து கொண்டு முன்னேறுவேன். நான் எங்கிருந்தேன்? கோகோ சாஸ்பானில் பால் ஊற்றினேன், சூடாக்கினேன், நீல நிறம் சேர்ப்பேன். பால் வான நிறமாக மாறியது. இப்போது மிகவும் சுவாரஸ்யமான விஷயம். நாங்கள் கண்ணாடியை சிரப்பில் மூழ்கடித்து பிறகு வண்ணமயமான ஸ்பிரிங்கிள்ஸில். இந்த முறையில் இது மிகவும் சுவையாக இருக்கும். ஒரு குவளை நீல கோகோ ஊற்றி மஞ்சள் நிற கிரீமை சேர்க்கவும். நல்லது. இப்போது இதை சில மார்ஷ்மெல்லோவுடன் அலங்கரிக்க வேண்டும். இதோ தயார். எல்லாம் அனைவரின் பக்கம் தயாராக இருக்கும்போது நாங்கள் குழந்தைக்கு சுவைக்கு அனுப்புகிறோம். எம்மா, நீ எந்த கோகோவுடன் தொடங்குவாய்? நான் இதை முயற்சிக்க விரும்புகிறேன். வாவ், கிரீமுடன் மார்ஷ்மெல்லோ.
சுவையானது. மேலும்
வாவ், நன்றி அண்ணா. ஓ, இங்கே என்ன இருக்கிறது? ஓ, இது என் அன்பான பாட்டியந்து. உம், இல்லை, இதுவென்ன? ஓ, எனவே நான் சூடான பாலை சாக்லேட் பந்தில் போட வேண்டும். அப்புறம் என்ன ஆகும்? வாவ், இது முழுவதும் கரைந்து விட்டது. நாம் இதை முயற்சிக்க வேண்டும். உம்மா, சுவையானது. ஓ, ஆனால் எதை தேர்வு செய்வது? ஒன் டூ த்ரீ. ஆம், அண்ணாவின் கோகோ வெல்லுகிறது. வாவ், எனக்கு தெரியும். இப்போது எனக்காக கொஞ்சம் பாஸ்தா செய். சேஃப் என்னை ஊட்டுவதற்கு முன்பே தயாராக இருக்கிறாரு. பாட்டி எப்போதும் போல தயாராக இருக்கிறாரு. அண்ணன்மா ஏற்கனவே என்ன செய்ய போகிறான் என்று தெரியும். வாருங்கள்.
வாவ், நான் முதல் முறையாக பாஸ்டா செய்கிறேன். இந்த பாஸ்டா ஏன் இவ்வளவு நீளமாக இருக்கிறது? ஓ, நான் இதை செய்யக்கூடாதா? சரியான முறை பாட்டி போலதான். ஸ்பூனால் கலக்க மறக்காதே. மற்றும் இங்கே என் நூடுல்ஸ் ஏற்கனவே வெந்துவிட்டன. ஜாக், நீ உண்மையில் சமையல் கற்க விரும்பினால் என்ன பாரு. நாங்கள் ஸ்பெகட்டி பயன்படுத்த மாட்டோம். நாங்கள் நம்மால் நூடுல்ஸ் வேக வைப்போம். இது எளிது. மாவு, முட்டை மற்றும் கலந்தது. அடுத்தது மாவை கருப்பு நிறமாக மாற்ற வேண்டும். இதனால் எல்லோருக்கும் ஒரே மாதிரி இருக்காது. இது கொஞ்சம் கடினம். ஆனால் இப்போது நாங்கள் இதை நீண்ட பாஸ்டாவாக வெட்டுவோம். இந்த இயந்திரத்தின் உதவியால் மிகவும் அருமை. சரி, இப்போது இதை கொதிக்கும் நீரில் வைக்கலாம். அடுத்தது, இப்போது நாங்கள் ஆக்டோபஸ் சமைப்போம். ஏனெனில் கடல் உணவு இல்லாமல் எந்த வகையான பாஸ்தா? ஆக்டோபஸை நேரடியாக பாஸ்தாவில வைக்கலாம். அருமை. பாட்டி, நீ என்ன செய்கிறாய்? ஏதாவது சரியில்லைதானா? நான் கேச்சப்புடன் பாஸ்டா செய்கிறேன். இது சுவையாக இரு. ஓ, என்ன நடக்குது? ஜாக், நீ என்ன செய்கிற? என்ன நடந்தது? பாட்டி, அமைதியா இருங்கள். நூடுல்ஸ் ஒட்டி கொண்டு விட்டது. சரி, அதை விடு. நான் இந்த உடனடி நூடுல்ஸை பயன்படுத்துவேன். ஆம், இது தயாராகிவிட்டது. சுவைத்து பாருங்கள்.
வாவ், எவ்வளவு அழகாக இருக்கிறது. இதை தொடங்க விரும்புகிறேன். இது ஆக்டோபஸ் தானா? எவ்வளவு பயங்கரமாக இருக்கிறது. இது சுவையற்றது. ஷீ.
மற்றும் இது கொஞ்சம் அதிகமாக சுவையாக இருக்கிறது. வாவ், இது மிகவும் நல்லது.
எனக்கு இது மிகவும் பிடித்தது மற்றும் இது மிகவும் சுவாரஸ்யமாக இருக்கிறது. ஹூம், சுவையானது, ஆனால் மிகவும் காரமாக இருக்கிறது. ஓ, என் வாய் எரிகிறது. ஆனால் நான் என் சகோதரனின் பாஸ்தாவை தேர்ந்தெடுக்கிறேன். அது மிகவும் சுவையானது.